நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். Doctor APJ Abdul Kalam. எந்த மனிதனும் எனக்கு கீழானவன் அல்ல, அதுபோல எவனும் எவனுக்கும் மேலானவன் அல்ல. பெரியார். பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாகவே விடாது. அனைவருக்கும் வணக்கம். ஸோ வழக்கம் போல் நம்ம சேனல் டீம் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவான்மியூரில் இருக்கிற children's home, Jeeva Jothi children's home. So மதியானம் நான்வெஜ் சிக்கன் biriyani கொடுக்க வந்திருக்கோம். பாப்பா பேர் வந்து ஜாரா குட்டி. ஸோ லாஸ்ட் இயராக அவங்க iwdi women ஷெல்டரில் கொடுத்தா வீடியோ பதிவு போட முடியல. இந்த வீடியோ பதிவு போடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ அந்த ஹோம்குள்ளே வந்தோம்னா நம்ம அந்த வாலில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையோட அடையாளத்தை அவ்வளோ டிசைன்ஸ் பண்ணி அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே பாருங்கள், மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலி ஆகிறான். ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதையே வாழ்க்கையாக கொள்ளுங்கள், அதையே நினைங்கள், அதையே கனவு காணுங்கள், இந்த லட்சியத்தாகவே வாழுங்கள். மூளை, தசைகள், நரம்புகள் என்று உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியும் அந்த லட்சியத்தால் நிறையட்டும். பிற கருத்துக்களை அனைத்தையும் அடியோடு விட்டு விடுங்கள். வெற்றிக்கு வழி அதுவே, இதுவே. ஸோ உள்ள நீங்கள் என்ட்ரி ஆனால் ஜீவஜோதி ஹோமில் நீங்கள் உள்ள என்ட்ரி ஆனால் எங்கே பார்த்தாலும் மெடல்ஸ் தான். இங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலேயும் டேலண்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மெடல்ஸு. நீங்கள் எங்கே பார்த்தாலும் எல்லாருமே சூப்பர் டேலண்ட். அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், ஜீவஜோதி காப்பகம் அங்கே உள்ளே போனால் என்ட்ரி ஆகிருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளில முதல்ல ஜூடோவில் நம்ம இந்த குழந்தை வந்து பரிசு வாங்கியிருக்கு. ஸோ அவங்க வாழ்த்துக்கள் சொல்கிறேன். T-KADAI channel சார்பாக மனமார வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும், இன்னும் நிறைய காம்படிஷனில் போய் கலந்து ஸோ நம்ம என்ன சொல்கிறோம், ஒலிம்பிக் அளவுக்கு போகணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சொல்லும். தலைகுனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கிறேன். புத்தகம் எங்கே பார்த்தாலும் வரிகள் நம்மளை ஒரு மோட்டிவேஷன் லெவலில் வேற லெவலுக்கு நம்மளை கூஸ் பம்ப் வைக்கிறது. ஒரு குழந்தை, ஒரு ஆசிரியர், ஒரு புத்தகம், ஒரு பேனா உலகத்தை மாற்றும். பார்த்தீங்களா வரிகள் வந்து வாலில் நீங்கள் எங்கே பார்த்தாலுமே ஒவ்வொரு வரிகளும் நீங்கள் படித்து முடிக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு கூஸ் பம்பு, ஒரு மோட்டிவேஷன் ஆகிடும். ஸோ அதான் அந்த குழந்தைங்க வந்து அவங்களுக்கு மாஸ்டர்ஸ் வந்து நல்லா சூப்பராக ட்ரைன் பண்ணுறாங்க. அங்கே அந்த YMCA கிரவுண்டில் வந்து ப்ரோக்ராம் வருதுன்ட்டு ரிஹர்சல் கொடுத்துட்ருக்காரு மாஸ்டர். ஜூடோவில் நம்ம மாஸ்டர் அந்த நம்ம குட்டீஸ்லாம் கப்பு வாங்கியிருக்காரு. ரெண்டு மாஸ்டருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். T-KADAI channel சார்பாக வாழ்த்துக்கள் மாஸ்டர்.
ஸோ அங்கே ரிஹர்சல் ஒரு சைடில் போயிட்டு இருந்தது. அது முடித்த உடனே நம்ம குழந்தைக்கு கேக் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். கேக் வந்து அங்கே இருக்கிற குழந்தைய கூப்பிட்டு வர இந்த மாதம் லாஸ்ட்டில் அவங்க குழந்தைக்கு பர்த்டே வருது. ஸோ அந்த குழந்தை கையாலே கேக் வெட்ட வச்சுட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் இந்த குழந்தையோட பிறந்தநாள் வருது. ஸோ அட்வான்ஸாக நம்ம T-KADAI Team அவங்கள கூப்பிட்டு வெட்ட வச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உள்ளே இதை ஆர்கனைஸ் பண்ண 2 மாஸ்டருக்கு ஒரு நன்றியை சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஜாராவோட ஃபேமிலிக்கு ஒரு மிக்க நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த மாதிரியான மதியானம் கேக்கு அவங்களால வர முடியலனாலும் ஸோ கேக்கு ஸ்பான்சர் பண்ணி, அது இல்லாமல் சிக்கன் biriyani, சிக்கன் மட்டும் இல்லாமல் சிக்கனு ப்ளஸ்ஸு அது எக்கு, நல்ல ஒரு ஐஸ்கிரீமு எல்லாமே ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாரா குட்டிக்கு ஒரு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு அவங்க ஃபேமிலிக்கு ஒரு மிக்க நன்றியை தெரிவிக்கிறேன். போன வருஷமும் வந்து மறக்காமல் பண்ணிடுறாங்க. எவ்ரி வருஷமும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி ஏதோ ஒரு காப்பகத்துக்கு பண்ணணுன்ட்டு அவங்களால வர முடியலனாலும் ஸோ நல்ல உணவு வழங்கிடுறாங்க. அவங்கள ரொம்ப thanks சொல்லிடுறேன். ஸோ கடவுளுக்கு ஒரு thanks சொல்லிடுறேன். வாரம் வாரம் யாரோ ஒரு நண்பர், நம்ம என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ்ஸு, என்னோடய நண்பர்கள் எல்லாமே காப்பத்துக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லிடுறேன். ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம வாரம் வாரம் நம்ம சேனல் மூலிமா வீடியோ பதிவு போடுறோம். எதுக்காகனா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு காப்பகத்தில் ஒரு உதவி செய்வீங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான். உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கடவுளுக்கு ஒரு முக்கிய ஒரு நன்றியை சொல்லி பிளெஸ்ஸிங் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ உணவு வழங்கிய ஜாரா ஃபேமிலிக்கு ஒரு நன்றியை சொல்லிடுறேன். உங்களால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு உணவு கிடச்சிது. ரொம்ப thanks bro, ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தது.
Thank you, thank you, thank you sir.
நீங்களும் அவரும் வந்து இருந்து birthday celebration எல்லாமே இங்கேயே ஹோம்லேயே பண்ணது தான். biriyani, முட்டை, ஸ்வீட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரொம்பவும் நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் இப்போ இந்த டான்ஸ் நம்ம ப்ரோக்ராம் ரிஹர்சல் பண்ணியிருந்தீங்களா ப்ரோ?
ஆமாம்மா சார், ஆமாம் சார்.
அதை பற்றி மட்டும்.
ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம ஜனவரி மாதத்தில் ஒரு ப்ரோக்ராம் வருது. YMCA காலேஜிலேருந்து ஒரு ப்ரோக்ராம் வருது. ஸோ அதுக்காக இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்துட்டு ஸ்கூல், காலேஜ் எல்லா டீமும் வருவாங்க. ஸோ அதில் வந்துட்டு நம்ம பசங்க 2 பேர் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து சின்ன பசங்களும் வந்துட்டு அந்த ஏஜுக்கு தான் இருப்பாங்க.
லாஸ்ட் டைம்ல அவங்க இந்த நிறைய ப்ரோக்ராம் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சிங்களா நீங்கள்?
இல்லை இல்லை, ஆமாம், நம்ம வந்துட்டு ப்ரைவேட் அந்த கார்ப்பரேஷன் இது இருக்குல்ல, கார்ப்பரேஷனில் நம்ம பண்ணுவோம்.
ஆமாம்.
அடுத்து வந்துட்டு கார்ப்பரேட் கம்பெனியில் பண்ணுவோம் போயிட்டு.
இப்போ வந்துட்டு YMCA காலேஜில் இப்போ தான் வந்துட்டு அங்கே இப்போயே அங்கே புதுசாக இப்போ தான் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனால் நீங்கள் காலேஜ் பசங்க கூட அந்த அவங்களும் இருக்காங்க.
ஆடிருக்காங்க, ஆடிருக்காங்க முன்னாடி.
இல்லை, சின்ன பசங்களாக இருந்தாலும் அவங்க கூடயும் டஃப் கொடுப்பாங்க நம்ம பசங்க.
இல்லை, கொடுப்பாங்க கொடுப்பாங்க. நம்ம பண்ணுறது தானே, நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறது தானே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிடுவோம். நீங்கள் இல்லை, அதுக்கு அது இல்லாமல் டெய்லி வந்துட்டு 5 to 6 வந்துட்டு எப்போவுமே டான்ஸ் இருக்கும்.
இது நீங்கள் டான்ஸுக்காக டைமிங் எப்படி ஒதுக்குறீங்க ப்ரோ? நார்மலாக ஜென்ரலாக every one.
Judo வந்துட்டு 5 to 7 வரை ஜூடோ, அதாவது மார்னிங் சொல்கிறேன். ஈவினிங் வந்துட்டு 5 to 6 வந்து டான்ஸு, அடுத்து ஸ்டடீஸ், அடுத்தது வந்து
Super super super. So ஜூடோவில் அந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நீங்கள் வாங்கினது அந்த நம்ம குழந்தை தான். பாப்பா பேர் என்ன சொன்னீங்க ப்ரோ? ஜூடோவில் வாங்கினது வெற்றி.
இவன் பேர் வெற்றி. வெற்றி இப்போ நேஷ்னல் அடித்தாங்க. அவன் பேர் ராஜா.
ஆ அதான்.
அந்த இருக்கான்.
ஓ, மாஸ்டர் ராஜா. ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ, எல்லாம் organise பண்ணி கொடுத்ததுக்கு.
Thank you, thank you, thank you.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.